முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் இருபத்தி ஏழு. தேடி கொடும்படை கைக்கூற்று அடாது அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், தேடிக்கொள் நீ அந்த தெய்வ யானையின் கணவன் முருகன் அவனுடைய பாதத்தை தேடிக்கொள். அதையும் எப்படி தேடிக்கணும்னா சிக்கனவே நற்றுணை தேடிக்கொள் அப்படிங்கிறார். நல்ல இருக்க பிடிச்சிக்கோ, சிக்கிக்கிற மாதிரி. சிக்குதல்ங்கிறது எப்பவுமே எதுக்கு பயன்படுத்துகிறோன்னா அதிலிருந்து வெளியில் வர முடியாத நிலைக்கு தான் சிக்குதல்னு சொல்லுவோம். சிக்கன பற்றுக அப்படின்னு சொல்கிற போது நமக்கு மாணிக்க வாசகரோட திருவாசகம் தான் ஞாபகம் வரும். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து அப்படிங்கிற பாடலில் சிக்கன பிடித்தேன் இங்கென் எழுந்தருளுவது இனியே அப்படின்னு சொல்லுவார். பிடித்த பத்து அப்படின்னு திருவாசகத்தில் பத்து பாடல்கள் மாணிக்க வாசகர் பாடியிருக்கார். ஒவ்வொரு பாடல்லையும் பாடலும் முடிகிற போதும் சிக்கன பிடித்தேன் இங்கு என் எழுந்தருளுவது அப்படி, இனிமே நீ எங்கே போக முடியும், நான் உன்னை கெட்டியாக பிடிச்சுன்ட்டேன் அப்படிம்பார். அதுவும் எந்த சிவபெருமானா, தேசுடை விளக்கே பாசவேர் அறுக்கும் பரம்பொருளை பற்ற அடியேற்கு அருளிய பூங்கழல் காட்டிய பொருளே பத்தர் சிக்கென பிடித்த செல்வமே துன்பமே பிறப்பே இறப்போடு மயக்கு எல்லாம் அறுத்த நல் ஜோதி உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே அப்படிம்பார். உன்னை கெட்டியாக பிடிச்சுன்ட்டேன், நீ இனிமே எங்கேயும் போக முடியாது என்னை விட்டு. அதையே அருணகிரிநாதர் இந்த பாடலை சொல்கிறார். கூற்றுவன் வரும்போது அவனோட துணையை இருக்க பிடிச்சிக்கோ. அதே மாதிரி மற்ற மதங்களிலெல்லாம் போய் மயங்காத தன்மையை நீ ஒருவனே எனக்கு தெய்வம் என்கிற உறுதியான புத்தியை எனக்கு நீ கொடு, அதற்கு அவன் பாதத்தை சிக்கன பிடிக்கு அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். தேடி கொடும்படை கைக்கூற்றடாது உளஞ்சே விண்மை மீன் தேடிக் கொடும்படை கோமான் சிறைபட வேறுள புத்தேடிக் கொடும்படையா வெகுநாட்டன் சிறைகளையும் தேடிக் கொடும்படை மின் கேள்வ நற்றுணை சிக்கெனவே. இதில் தேடி கொடும்படை அப்படிங்கிற பதத்தை வேறு வேறு பொருட்களில் பயன்படுத்தியிருக்கார். சொல் பிரிவை பார்த்தாக்க தேடிக்கொள் தும்பு அடை கை கூற்று அடாது உளம் சே will my மீன் தேள் திக்கொடும் படை கோமான் சிறைபட வேறுள புத்தேள் தீ கொடும்பு அடையா வெகு நாட்டன் சிறை களை உந்து ஏடு இக்கொடும்படு ஐ மின் கேள்வன் நற்றுணை சிக்கவே. இதில் வந்து பாடலை கொஞ்சம் மாற்றி வரிகளை போட்டு நம்ம வந்து அர்த்தம் பார்ப்போம். இப்போ சே will my மீன் தேன் திக்கோடும் படை கோமான் சிறைப்பட வெகுநாட்டன் சிறை களை உந்து ஏடு இக்கொடும்பு அடு ஐ தும்பு அடை கை கூற்று அடாது புத்தேள் கொடும்பு அடையா தேடிக்கொள் மின் கேள்வன் நற்றுணை சிக்கெனவே அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இப்போ பதங்களுக்கு அர்த்தம் பார்த்தோன்னா, சே will my மீன் தேன் திக்கோடும் படை. சேனா ரிஷபம், வில் தனுசு, my ஆடு மேஷம், மீன் மீனம், தேள் தேள்னா விருச்சிகம். இந்த ராசி கூட்டங்களை எல்லாம் ரமேஷம் ரிஷபம் மிதுனம் தேள் விருச்சிகம் மீனம் என்கிற ராசிகளை, ராசி கூட்டங்கள். ராசி கூட்டங்கள்ங்கிறது என்ன? ஆக்சுவலாக நட்சத்திர கூட்டங்களின் பிரிப்பு தான் வந்து ராசி கூட்டங்கள். அதனால நட்சத்திரங்களை படைத்தன்னு சொல்கிறதுக்கு பதிலாக வெவ்வேறு ராசிகளை படைத்த, மேஷம் ரிஷபம் முதலான ராசிகளை படைத்த, திக்கோடும் எல்லா திக்குகளையும் அந்த திக்குகளில் உள்ள எல்லா அண்டங்களையும் படை கோமான் படைத்த பிரம்மாம் சிறைப்பட அவன் சிறையில் அடைபடுமாறு, பிரம்மாவை சிறைப்படுத்தினான் இல்லையா முருகன், அதனால பிரம்மா சிறைப்படுமாறு செய்தவன். அந்த பிரம்மா எல்லா உலகங்களையும் எல்லா ராசி கூட்டங்களையும் நட்சத்திர கூட்டங்களையும் படைத்தவன். அப்பேற்பட்ட பிரம்மாவையே சிறைப்படுத்தினான். வெகு நாட்டன் சிறைகளை, வெகு நாட்டன், வெகு நாட்டன்னா நிறைய கண்களை உடைய இந்திரன், சிறை களை அவன் அடைந்த சிறையை நீக்கிய, அதாவது தேவர்களின் இந்திரன் இவர்களுடைய சிறையை மீட்ட சூரபத்மனை கொன்று அவர்களை எல்லாரையும் விடுவித்த முருகப்பெருமான். உந்து ஏடு இக்கொடும் படு ஐ. உந்து ஏடு இந்த இடத்துல திருஞான சம்பந்தர் செய்த அனல்வாதம் புனல்வாதத்தை சொல்றார். சமணர்கள் போட்டியிட்ட போது சமணர்கள் சொன்னால் நம்ம எங்களுடைய மத கொள்கையை நாங்கள் ஏட்டில் எழுதி அக்னியில் போடுறோம், சைவ மதத்தை திருஞான சம்பந்தரை பதிகம் பாடி அவர் பதிகங்களை ஓலையில் இட்டு நெருப்பில் இட்டார். நெருப்பில் கருகாமல் அப்படியே பச்சையாக நின்றது. பச்சை பதிகம் பாடினார், திருநள்ளாற்று பதிகம்னு சொல்லுவார். அந்த நிகழ்ச்சியையும், வைகை ஆற்றில் எந்த ஏடு எதிருற சமணர்கள் போட்ட பந்தயத்தில் ஏடானது வைகை ஆற்றின் வெள்ளத்தை எதிர்த்து நீந்தி கரை சேர்ந்தது. அது வந்து புனல்வாதம்னு சொல்லுவோம். இந்த அனல்வாதம் புனல்வாதம் இரண்டிலும் ஜெயித்து அந்த அமணர்களை கழுவேற்றிய முருகப்பெருமான் இக்கொடும் அவர்கள் செய்த பல கொடுமைகளை படு அழித்த ஐ சுவாமி அவன் தும்பு அடை கை கூற்று அடாது. தும்புனா பாசக்கயிறு, அடைனா பிடிச்சுருக்க, பாசக்கயிற்றை பிடித்து கொண்டிருக்கும் கை கைகளை உடைய எம் கூற்று, கூற்றுனா இந்த இடத்துல யமன், கைகளில் பாசக்கயிறோடு வருகின்ற யமனிடமிருந்து அடாது, அவனிடமிருந்து காப்பாற்று. அவன் இந்த உடலை அழிப்பதற்கு முன் வேறுள புத்தேள் தீ பக்தியில் கொடும்பு அடையா. தீ கொடும்பு அடையா, தீனா பக்தி, கொடும்பு அப்படின்னா மாறி போகும் மனது, அடையா அந்த புத்தி இல்லாத வேறு வேறு தெய்வங்களின் மீது பக்தி கொண்டு மனதை மாற்றிக்கொள்ளும் தன்மை இல்லாமல் இருக்குமாறு நீ ஒருவனே எனக்கு தெய்வம் என்று வழிபடுமாறு உன்னை சிக்கன பிடித்து கொள்வதற்கு, நீ மட்டுமே எனது தெய்வம் என்று நினைத்து கொள்வதற்கு வேறுள புத்தேள் தித்தி பக்தியில் கொடும்பு அடையா காலன் வரும் முன் நீ என்னை வந்து காப்பாற்று. அதற்கு ஐ ஐனா தலைவன், மின் கேள்வன் தெய்வயானையின் கணவன், அவன் நற்றுணை சிக்கெனவே தேடிக்கொள், அவனுடைய துணையை கெட்டியாக பிடித்துக்கொள். சிக்கெனவே அப்படின்னா இடைவிடாமல், அதிலிருந்து மீண்டு வராமல், அந்த பக்தியிலிருந்து மீண்டு வராமல் உன் பாதங்களை, முருகனுடைய பாதங்களை இறுக பற்றிக்கொள் மனமே உளம் அப்படின்னு முதல் வரியிலேயே சொல்கிறார். மனசுக்கு சொல்கிறார், மனமே நீ முருகனுடைய பாதங்களை சிக்கன பற்றிக்கொள், உனக்கு காலன் வரும்போதும் மற்ற தெய்வங்களின் பின்னே மதிமயங்கி செல்லாமல் இருக்கும் தன்மையையும் நீ எனக்கு அருள்வாயாக. நீ பிரம்மதேவனை சிறையில் அடைத்தவன், அதே சமயத்தில் தேவேந்திரர்களின் சிறையை களைந்தவன். சமணர்கள் மக்களுக்கு கொடுத்த பலவிதமான துன்பங்களிலிருந்து அனல்வாதம் புனல்வாதம் செய்து ஏடு தந்து காப்பாற்றியவன். ஆகவே உன்னுடைய பாதங்களை நற்றுணை, உன்னுடைய துணையானது சிக்கென பிடித்து கொள்ள வேண்டும், தேடி பிடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கந்தர் அந்தாதி பாடல்ல அருணகிரிநாதர் அறிவுறுத்துகிறார். முருகாச்சரணம்.